அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மிக மிக சக்தி பொருந்திய ஒரு நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 21ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 5ஆம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு அமாவாசை திதியானது இருக்குது. அதுவும் இது பார்த்திங்கன்னா மகாலய பட்சத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம் தாய் தந்தையினர் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா அப்படின்னுட்டு பல தலைமுறையை சார்ந்தவங்களும் இந்த 15 நாட்களுமே நம்ம கூட வந்து இருந்து நாம் அவங்கள நினைக்கிறோமா, அவங்களுக்காக தான தர்மங்கள் வந்து பண்ணுறோமா, அந்த மாதிரியெல்லாம் நம்ம கூடவே இருந்து பார்க்கக்கூடிய நாள்னு வந்து இதை சொல்லுவாங்க. அந்த நாளினுடைய நிறைவு நாள் தான் பார்த்திங்கன்னா இந்த மகாலய அமாவாசை. இன்றைக்கி நம்ம அன்போடு அவங்கள நினச்சி இடக்கூடிய படையலை வந்து அவங்க சாப்பிட்டுட்டு பித்ருலோகத்துக்கு அவங்க திரும்ப போவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்ற அமாவாசை நாளில் அவங்க மேலோகத்தில் இருந்து நம்ம கொடுக்கறத வந்து ஏற்றுக்குவாங்க. ஆனால் இந்த மகாலய அமாவாசை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டிலே இருந்து உணவு வந்து அவங்க எடுத்துக்குவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் அமாவாசை சமையலில் என்னவெல்லாம் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்க கூடாது, தர்ப்பணம் செய்யக்கூடிய நேரம் என்ன, படையலிடக்கூடிய நேரம் என்ன என்பது குறித்தெல்லாம் தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அது பார்த்து அதன்படி வந்து நீங்கள் சமைச்சு படையலிட்டு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இந்த நாளில் தீராத கஷ்டம் தீர்வதற்கு, எதிரி தொல்லை நீங்குவதற்கு, அடிக்கடி நோய் வந்துட்டே இருக்குது அதெல்லாம் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு ஒரு சிறு உருண்டு புளியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். இன்று மாலை 6 மணிக்கு மேலே யார் வேண்டுமானாலும் அந்த பரிகாரத்தை செய்யலாம், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பதற்கும், மேலும் வீட்டில் வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் கையில் ஒரு விதை இருந்தால் போதும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த குளியல் முறையை இந்த நாள் முழுக்க நீங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த அமாவாசை திதியானது இந்த நாள் முழுவதுமே நமக்கு வந்து இருக்குது. அதனால் எப்போ வீடியோ பார்த்தாலும் அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிங்க, நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அது மட்டும் இல்லாமல் அதில் முன்னோர்கள் மனம் குளிர்வதற்கும் ஆசி பெறுவதற்கும் ஒரு அற்புதமான நம்பர் குறித்தும் சொல்லியிருப்பேன். அந்த நம்பரை நீங்கள் கையில் எழுதிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களினுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நிலைவாசல் வழியாக தான் வரும். அப்போ நிலைவாசல் வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது அவசியம். அதனால தான் நம்ம எப்போதுமே இந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமை நாளில் மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் இட்டு அங்கே ஊதுபத்தியெல்லாம் வந்து காட்டுறது வழக்கமாக வச்சுட்டு வருவோம். இருந்தாலும் இந்த அமாவாசை நாள் இருக்குது இல்லையா, அந்த நாளில் நம்ம நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட முறையில் கல்லுப்பு வச்சோம் அப்படிங்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளார எந்தவித துஷ்ட சக்திகளும் நுழையவே முடியாது. மேலும் வீட்டில் எந்த ஒரு சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் நிம்மதி மகிழ்ச்சி வந்து பெருகும். மேலும் கண் திருஷ்டியால் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கும்போது இனி நமக்கு அந்த மாதிரி பாதிப்பு வந்து ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்மறை ஆற்றல் வீட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா தான் ஏதாவது நோய் வர்றது, கண் திருஷ்டி ஏற்படுறது, கடன் தொல்லை வர்றது, இதெல்லாம் வந்து ஏற்படும். அப்போ ஒட்டு மொத்தமாக இதெல்லாம் தீர்வதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய மாதிரி முறையில் நீங்கள் கல்லுப்பை நிலைவாசல்கிட்ட வச்சிங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முன்னோர் வழிபாட்டிற்குரிய நேரம். அதனால் நீங்கள் மதியம் படையலிடும் வரைக்கும் நீங்கள் அதுக்கான வேலையவே வந்து பாருங்கள். அதன் பிறகு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். ராகு காலம் யமகண்டம் மட்டும் இல்லாத சமயமாக பார்த்துக்கோங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமைங்கிறது ராகு காலம் மதியம் 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரம். யமகண்டம்ங்கிறது மதியம் 12 to 1:30. இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போது ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நாங்கள் அமாவாசை வழிபாடு செஞ்சாலாம் பழக்கம் இல்லை, மேலும் நாங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்க, இன்றைக்கி அசைவம் செஞ்சிட்டோம், நாங்கள் இது போல் துஷ்ட சக்திகள் வீட்டில் நுழையாமல் இருக்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாமான்ட்டு தாராளமாக செய்யுங்க. சரிங்களா? அற்புதமான பலன் கிடைக்கும். இது எப்படி செய்யலாம்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா மண் பவுலோ அல்லது கண்ணாடியிலான பவுலோ இல்லை பீங்கான் பவுலோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. டம்ளர் அந்த மாதிரி வச்சுருக்கிறீங்கன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 3 பொருளை தவிர வேறு எதையும் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த 3லேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து கலந்துருக்குது. இப்போ இதை எடுத்துக்கோங்க, நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் நம்ம கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து போடணும். இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்தியது. மேலும் கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும். அமாவாசை நாளில் நம்ம கல்லுப்பு பயன்படுத்துகிறதே ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும். சரிங்களா? அதனால் எடுத்துக்கோங்க. சமையலறையில் இருக்கிறதையே எடுத்துக்கலாமான்னு கேட்டால், நீங்கள் ஆல்ரெடி பரிகாரத்துக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருக்கீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்து வைக்கும் பழக்கம் இல்லைங்கும்போது நீங்கள் சமையலறையில் இருக்கிற கல்லுப்பையும் எடுத்துக்கோங்க. நல்லா வலது கையால் எடுங்க, அழுத்தம் கொடுத்து பிடிங்க. அதன் பிறகு இந்த பவுல்லையோ டம்ளர்லேயோ வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து 4 வரமிளகாய் வந்து எடுத்துக்கணும். ரெட் சில்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அது காம்போடு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை காம்பு பிக்காமல் அப்படியே எடுத்துக்கோங்க. இல்லைங்க நாங்கள் வாங்கும்போதே காம்பெல்லாம் கிள்ளி தான் எங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, அதை அப்படியே வந்து எடுத்துக்கோங்க. எண்ணி 4 வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா போதும். இது பார்த்திங்கன்னா 4 திசைகள்லேருந்தும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராமல் காப்பாற்றும். மேலும் இதனுடைய காரத்துவம் வந்து வீட்டில் இருக்கிற அத்தனை விதமான துஷ்ட சக்திகளையும் வந்து நீக்கும். அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. அமாவாசை நாளில் எலுமிச்சம்பழம் வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும் இல்லையா. பொதுவாக என்ன பண்ணுவோம், இதை வச்சு தலையை சுற்றி திருஷ்டி கழிப்போம். ஆனால் அது வந்து இன்றைக்கி ஒரு நாளோடு போயிடும். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா இன்னும் அதிகப்படியான பலன் தரும். அதனால் வீட்டில் எலுமிச்சம்பழம் இருந்துச்சு அப்படின்னா நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி, அதாவது ஓட்டையெல்லாம் இல்லாத மாதிரி ஃப்ரெஷ்ஷானதாக ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 4 மிளகாயும் இந்த கல்லுப்பு மேலே அப்படியே வந்து குத்தி வைங்க. அதாவது செடி மாதிரி வந்துட்டு நீங்கள் குத்தி வைக்கணும். காம்பு பகுதி வந்து உள்ளே போகிற மாதிரியும் அந்த கூர்மையான பகுதி மேலே இருக்கிற மாதிரியும் வானத்தை பார்த்து இருக்கிற மாதிரியும் வந்துட்டு குத்தி வைங்க. இப்போ 4 திசையிலையும் ஒன்று ஒன்றா வந்துட்டு நீங்கள் குத்தி வச்சுருங்க. இப்போ நடுவில் பார்த்திங்கன்னா நமக்கு கேப் இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம எலுமிச்சம்பழத்தை வந்து வைக்கிறோம். இப்போ இதை நீங்கள் எடுத்து உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு வீட்டில் இருக்கிற அத்தனை விதமான துஷ்ட சக்திகளும் நீங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் நிலைவாசல் கதவு இப்படி நம்ம வீட்டுக்குள்ளேருந்து திறக்கும்போது அந்த கதவு போய் ஒரு பக்கம் ஒதுங்கும் இல்லையா, அங்கே கூட நம்ம கதவு இடிச்சிக்கூடாதுன்னு சின்னதாக வந்து கேப் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்துட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, அது சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது கெட்ட எண்ணத்தில் நம்ம வீட்டுக்குள்ளார வராங்க அப்படிங்கும்போது அவங்க இந்த வீட்டுக்குள்ளார என்ட்ரானதையுமே அவங்களுடைய கெட்ட புத்தி எல்லாமே வந்து மறைஞ்சிரும். அதையும் தாண்டி அவங்க ஏதாவது கெட்ட செய்யணும்னு நினச்சா கூட அதெல்லாம் வந்து பழிக்கவே பழிக்காது, சரிங்களா? ஏன்னா இது வந்து எல்லா எதிர்மறையாற்றலையும் அப்படியே வந்து இது இழுத்து வச்சுக்கும், நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் கொடுக்காது. அதனால் இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு வாரம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டுங்க. வீட்டில் எதிர்மறை சக்தி இருக்குது அப்படிங்கும்போது இந்த எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா அழுகி போயிருக்கும். எதுவும் இல்லை அப்படிங்கும்போது அது காஞ்சி தான் போயிருக்கும். அதை வச்சே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை வச்சுட்டிங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஏதாவது கவரில் போட்டு குப்பையில் தூக்கி போட்டுடலாம். இப்போ நம்ம பரிகாரத்துக்குன்னு பயன்படுத்துகிற 3 பொருட்களுமே தனித்தனி சக்தி வாய்ந்தவை. இந்த 3 இங்கே ஒன்று சேர்ந்து அதிசக்தி வாய்ந்ததாக மாறி இருக்கும். அதனால் யாருக்கெல்லாம் கஷ்டங்கள் நீங்கணும், வீட்டில் நிம்மதி மகிழ்ச்சியெல்லாம் பெருகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.